என்ன?
தம்பி வணக்கம் தம்பி, எப்படி இருக்கிறீங்க?
ஓ, வணக்கம் வணக்கம். நீங்கள் யாரு?
தம்பி என்ன தெரியலையே?
அதான் தெரியல, யார் நீங்கள்?
தம்பி ஏப்ரல் மாதம் நீர் இங்கே வந்த நீர்.
ஓ, வந்தனான்.
சீட்டுக்காரனை தேடி வந்த நீரோ இல்லையோ?
வந்தனா.
விலையக்கே என்ன கூட்டி கொண்டு வந்து எல்லா கடையிலையும் சாப்பாடு பண்ணி தந்துட்டு கடைசியா இந்த கையில சிகரெட் பண்றதுக்கு ஒரு 50 யூரோ காசை தந்தது.
உங்களை தான் அண்டு ஃபுல்லாக தேடி பஸ்ஸையும் விட்டு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நொந்து ஊராய் தான் போனான். ஏன் என்ன இப்படி செய்றீர்கள்? ஒரு 50 யூரோவுக்காண்டி கடைசியாக நான் பஸ்ஸையும் விட்டு உங்களை தேடி ஏன் இப்படி செய்கிறீர்கள்?
தம்பி உம்மட்டே அந்த 50 ரூபா வேண்டி போய் நான் அண்டையிலேருந்து இண்ட வரைக்கும் தம்பி நல்ல சாப்பாடு இல்லாமல் நிற்கிறேன். என்னன்னு கேட்டால் இந்த எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லாம கிடக்கு தம்பி.
ஏன்?
உம்முடைய காசை வேண்டி உமக்கு நான் தரையில்லைன்னு சொல்லி இங்க பாருங்க இந்த மே உடம்பை அப்படி எல்லாம் மெலிஞ்சு போனேன்.
ஓ, போன முறையே உங்களோட மகா நடிப்பை பார்த்துட்டேன். உங்களோட புது நடிப்பை நான் பார்க்க விருப்பம் இல்லை. நான் கொஞ்சம் வெள்ளையை சந்திக்க வந்தேன் பிஸ்னஸ் விழா. இப்போ விழா வேணும், காசாக வேணும்.
தம்பி.
இந்த டைமை விழா காசு தந்த உடனே இந்த வேலையை பார்க்க போகிறேன்.
இந்த அப்படியே அந்த காசு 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 காசுக்காக வேண்டி தான் நாங்கள் இங்கே திரிகிறோம் போகிறோம்னு சொல்லி அப்படியே நீ நெச்சி ரெண்டு இண்டையிலேருந்து என்னோட நீ பழக வேண்டாம் தம்பி.
ஐயோ, பழகக்கூடாதுன்னு நான் உங்களை மாதிரி யாருக்கும் பாய்ந்து போகிறேன்.
தம்பி இங்க வா, வா. ஒரு அவன் ஒருத்தனுக்கு என்ன நடந்தாண்டு நீ அறிஞ்சீரோ?
சரி சரி சரி, என்னென்ன சொல்லுங்க.
நீங்கள் 50 ரூபா தந்த உடனே நான் அந்த சந்தியில வந்து தபாக்கில் அந்த 50 கொடுத்துட்டு தம்பி ஒரு மல்புரோ தாண்டு கேட்டேன் நான் சிகரெட். சிகரெட்டை கேட்டுட்டு தம்பி நிற்க டக்குன்னு மயங்கி விழுந்துட்டேன் நான்.
என்னென்ன என்னென்ன விஷ கேட்குறீர்கள்? உங்களை மாதிரி என்னட்ட ஒரு நாலஞ்சு பேர் வேலைகிறாங்க லண்டனில். அவங்க 20 ரூபா தண்ணியை போடுறது, 20 ரூபா பாட்டியை போடுறது போட்டு அடுத்த நானே வாரிம்மா. மனுஷிக்கு வைத்தாலடி புள்ளியை பார்க்கறதுக்கு நான் இல்லை, எனக்கு வருத்தம், நெஞ்சு கூத்து, மண்டை கூத்து. உங்களை மாதிரி பல நடிகரை பார்த்துட்டேன். எனக்கு வந்து 50 ரூபா வேண்டாம்.
தம்பி இப்போ வந்து 1 கோடி போகுது. அப்படி 1 கோடி ரூபா காசை கொடுத்துட்டு உங்களுடைய 50 யூரோக்கு நான் அடிச்சு கொண்டு போறேன்னு என்ன இங்கே வாரம் தம்பி, இங்கே இங்கே வாரம்.
இங்கே, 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 அதை வைங்க, அதை வைங்க, அதை
இந்த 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 தம்பி இந்த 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 50 ரூபா நான் பாத்தியா தம்பி, பாத்தியா தம்பி?
ஆ?
அப்ப இது எவ்வளவு கவனமா நான் வச்சிருக்கிறேன்னு பாத்தீங்க?
அவன் இழுக்க அவன் இழுக்க இழுக்க இதுக்குத்தான் சொன்னா, இந்த 50 ரூபாய் காட்டுறீங்கள்.
ஆ, அதுதான்,
இந்த 50 ரூபாய் எனக்கு தரணும் என்ன விருந்திருந்தால் 2 2.5 மாதத்துக்கு முதல்ல நான் இந்த காசு தந்தேன். அதை எனக்கு தாரத்துக்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களே.
தம்பி உம்முடைய காசை நான் கொண்டு போகணுன்ற எண்ணத்துல இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் நினைச்சேன். நான் உம்முடைய நம்பரை வேண்டாம் இல்லை கொள்ள இல்லை உண்மை தர்றேன். பிறகு நான் வந்து என் ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டுறேன்.
என்ன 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 சொல்றீங்களே?
உங்களை தேடி நான் என் ஃபேஸ்புக் எது எது சொல்லும் பார்ப்போம். கொண்டோடி அந்த ஃபேஸ்புக் கொண்டு, மற்றது கண்டா வர சொல்லுங்கோ என்று அந்த ஃபேஸ்புக்கில், மற்றது பரிசில் நாங்கள் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் தேடு தேடு தேடி
பேச இந்த ஃபேஸ்புக்கில் வில்லண்டமாக இருக்குது. கொண்டோடின்ற ஃபேஸ்புக் லிங்க் வந்தாலே அதை ஒருத்தன் கிளிக் பண்ணி பார்ப்பானோ, எவன்ட வீட்டில் யாரை கொண்டு வரணும்னா பார்ப்பாங்க. நீங்கள் எங்கே போட்டிருக்கணும்? எங்கே லண்டன் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கணும். லண்டன் ஃபேஸ்புக்கில் போட விட்டு போட்டு கொண்டோடி ஃபேஸ்புக்கில் போட்டுட்டா
தம்பி, எனக்கு வந்து நீங்கள் லண்டன்காரர் பிரிஞ்சது சரியாக போச்சு. அப்பதான் நான் எந்த பாரிஸ் ஃபேஸ்புக்கில் போட்டு நான் அங்கே வருமண்டு.
அது
நீங்கள் இப்படி பிரிஞ்சது தனியாக தான் பிரிஞ்சு போய் நிற்கிறீங்கன்னு சொல்லியிருந்தால் நான் கூட லண்டன் ஃபேஸ்புக்கில் போட்டேன்.
அது நீங்கள் அது சரி, நடந்து போச்சு. இந்த 50 ரூபா காசு நான் இப்போ எல்லாம் பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன். இப்போ நான் பிஸ்னஸ் ஃபுல்லாக வெள்ளையோட தான்.
தம்பி
வெள்ளையல், அராப்காரன், அவங்க கரவர்கள், இவங்களோட தான் பிஸ்னஸ்லாம் பெரிய மட்டத்தில் போகுது. இங்கே வந்திருக்கிற இன்றைக்கு அந்த மண்டை ப்ரெஷர் இருக்குது.
தம்பி
50 பவுன் 50 யூரோ உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். எங்கேயாவது நல்ல கடையில் போய் சாப்பிடுவோம் வாங்கோ, அதுக்கு செலவழிங்கோ.
தம்பி, நல்ல கடையெல்லாம் எல்லா இடத்துலையும் கிடக்கு. எந்த கடைக்கு போக போகிறீங்க
எனக்கு தெரியாது. நீங்களாம் அன்றைக்கு இரவு வரைக்கும் நின்றியல், இன்றைக்கு பகல் வரைக்கும் நிற்கிறீர்கள். லாச்சப்பலுக்கு வந்தால் உங்களை பார்க்கலாம்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுது.
தம்பி? ஆடு, மீன், கோழி எது சாப்பிட போகிறோம்? அல்லது 5 கறியோட வடை, பாயாசம், சைவ சாப்பாடு சாப்பிட போறீங்க?
சைவம் மலையாஜி மோம் வீங்கிடும்.
ஆ, மச்சம்தான் வேணும்.
ஏதாவது நல்ல மச்சமா, நல்ல மச்சமாக வேணும்.
மச்சம் என்றால்
அம்மா சாப்பாடுடா சாப்பாடு தான். அவனு தான் இதுதான் இல்லையா நண்டு குழம்பு அப்படியே வாசத்தை பாருங்க
தம்பி, நண்டுக்குள்ள உள்ளியும் இஞ்சியும் போட்டு இடிச்சு போட்டு நல்லா போட்டுருக்குறாங்க.
இல்லை நான் என்னண்டா அங்கே லண்டன்லேயும் சாப்பிட்றான் தான்.
அதான் அந்த
லாச்சப்பலுக்குள்ள உள்ள அந்த சுவை இருக்குல்ல வாசமா, என்ன சாப்பாடு ஐயா! அந்த மாட்டு வச்சு பிரியாணி ஆடா வேலை.
தம்பி. நான் இப்போ வந்து பென்ஷனுக்கு வந்துட்டேன்.
வெளியே போகிற இல்லையே, நீங்களே போறீங்க, போக மாட்டீங்கன்னு தெரியுதானா?
வெளியே அப்போ இப்போ பென்ஷனுக்கு வந்துட்டேன்.
ஆ
சைட் சப்போர்ட்டாக ஏதாவது செய்கிறதுக்கெல்லாம் தான் நான் திங்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்ன நான் ரங்கே இல்லை
சைட் சப்போர்ட் என்னென்றால் நான் லண்டன்லேயே நான் பட்டு தேறிட்டேன். பார்ட்னர்ஷிப்பு போகிறோம் சத்தியமாக விருப்பம் இல்லை. லண்டன்லேயே 2-3 பார்ட்னர்ஷிப்புகளுக்கு போய் நொந்து நூல் ஆகிட்டேன்.
இல்லை இல்லை தம்பி, இப்போ எங்களை மாதிரி நம்பிக்கையான ஆட்களை வச்சு நீர் இங்கே வந்து நகர்த்தினா அந்த மாதிரி செய்யலாம். அது நீர் விரும்பினா தான். இப்போ நீர் விருப்பம் எனக்கு தம்பி, எனக்கு வந்து நீ வந்து காசு கேடு உழக்கணுன்ற தேவையில்லை.
நம்பிக்கை இல்லை, அது சரிப்பட்டு அதை விடுங்க. பார்ட்னர்ஷிப் விஷயத்தை விடுங்க. பார்ட்னர்ஷிப் விஷயம் அது கஷ்டம். அது நான் நொந்து நூலாகி மனசு இப்போ கண்டோன்னு பழகணும். இது பார்ட்னர்ஷிப் பழகையில அது கரெக்டாக சிக்கல் சிக்கட்டு
அது பிரச்சனை விடுங்க விடுங்க. வேறு ஏதாவது எனக்கு என்னென்னா உமக்கு ஏதாவது நீர் என்ன கண்டக்கு செய்ய வேணும் போல எனக்கு.
இதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது தான். ஆனால் அது
என்ன என்ன பிரச்சனை? அது தம்பி, அது டைம் காசு கொஞ்சம்
எனக்கு ஒரு கல்யாணம் ஒன்று பார்க்குறேன்.
கல்யாணம் வண்டா செய்யலாம் தம்பி.
ஏ இல்லை ஏனண்டா நான் இப்போ லண்டன்ல இருந்து அடிக்கடி வந்து உடம்பழிய அடிக்கடி வாரதால நான் இங்கே குடும்பம் இருந்துட்டா ஒரு சோரியும் இல்லை.
ஓ அது சரி தம்பி, இப்போ இதை கொஞ்சம் குறைச்சிருக்கோம்னா நீர் நல்ல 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 ஒரு ஆயுர்வேத வைத்தியம் இருக்கு.
குறைக்கத்தான் ஆசை, அதங்க குறையுது.
வேண்டி அடிச்சு விட்டா தண்டு வாடகை குறையும். இங்கே பாருங்க, என்ன பாருங்க, நான் குறைச்சி ரெடியாக தான் நிற்கிறேன் தம்பி. நானும் வந்து 6 மாதம் அங்கே 6 மாதம் இங்கே என்ன மாதிரி தான் இருக்க போகிறேன். ஒரு மாதம் உம்முடைய அலுவலாக ஒரு ஆளுக்கு அடிக்கிறேன்.
எனக்கு இங்கே எனக்கு
என்ன மாதிரி குடும்பம் மதம் கிதம் எல்லாம் பார்ப்பீரோ? அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
மதம் கிதம் இல்லாமல் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு பொம்பளை இருந்தால் சரி, அது நல்ல பொம்பளையாக இருக்கணும். மெயினாக என்ன நிபந்தனை, எனக்கு இங்கே லாச்சப்பல் அண்டி வீடு இருக்கணும்.
லாச்சப்பலே அண்டி.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு காசு தாங்கோ, கடை வாங்கி தாங்கோலாம் கேட்க போகிறது. லாச்சப்பல் என்கிட்ட மிச்சம் எல்லாம் இருக்கு என்ன. மிச்சம் எல்லாம் இருக்கு. எனக்கு லாச்சப்பல் அண்டி வீடு இருந்தால் காணும்.
தம்பி, இப்போ என்ன என்றால் லாச்சப்பல்ன்றது இருக்கல்லோ, லாச்சப்பல்ன்றது வந்து தம்பி ஒரு பிஸ்னஸ் ஏரியா. இது வந்து நாங்கள் பிஸ்னஸுக்காகத்தான் இந்த ஏரியாவை எங்களோட தமிழாக்கள் பாவிக்கணும். ஆனால் இருக்கிறது வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் அவுட்டர் சிட்டிகளுக்கு.
அவுட்டர் உங்க இல்லையா வீடுகள்?
இதுகளுக்குள்ள வீடுகள் எல்லாம் குறைவு.
நான் நினைச்சது இருக்கிறாங்க.
இதுகளுக்குள்ள வீடு எல்லாம் குறைவு. அப்படின்னா நீ ஒன்று செய்யலாம், கல்யாணத்தை செய்துட்டு இங்கே வந்து வீடுகளை பார்த்துக்கிட்டு பண்ணி கொண்டு இருக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் பரிசு தானே, கொஞ்சம் விலை.
அண்ணா, கல்யாணத்துக்கு நான் ஒன்று சொல்லணும்.
கொஞ்சம்
சொல்லணும்.
ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இப்போ வந்து தங்கமான புள்ளதம் இங்கே வந்துட்டா உமக்கு சோதான பொம்பளை 35 வயசு அவன் இங்கே வந்துட்டா.
எனக்கு என்னென்றால் இப்போ கல்யாணம் கட்டி பிரிஞ்சுள்ள ஆக்கிறனாலும் பரவாயில்ல, கட்டாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பொம்பளை பிள்ளையா இருந்தா காணும்.
தம்பி, நீ ஒன்றும் கொஞ்சம் யோசிக்க நோ, நோ, அது ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ஒன்று உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
நீ கொஞ்சம் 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 ஒன்றும் பொறுமை இங்கே அடிக்கிட்டேன், டெலிஃபோன் அடிச்சிட்டேன்.
நான் ஒன்று சொல்லணும்.
ஹலோ, ஆ, இங்கே அந்த உங்களோட மருமகளுக்கு வந்து எதுவும் பொருந்திட்டுதா இல்லையா? அப்போ ஒரு பார்ட்டி ஒன்று இருக்குது, ஆள் லண்டன் பிஸ்னஸ் பார்ட்டி, நல்ல காசுக்காரன் தான், பிரச்சனை இல்லை. ராசியோ? தம்பி, என்ன ராசி நீங்கள்?
விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம்.
ஆ, கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசியாம். ஆள் நல்ல பொடியன், ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எனக்கு வீட்டை வேறட்டா?
இல்லை, நான் லாச்சப்பல்ல நிற்கிறேன்.
அடே, லாச்சப்பல்ல நிற்கிறேன். அப்போ வா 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 வா, நேரா சந்திப்போம் வா. தம்பி, ஆள் இஞ்சா நிற்கிறாரா?
ஓகே.
நேரா சந்திக்கலாம். அது புள்ள வந்து தங்கமான புள்ள, சரியோ?
ஓகே.
அவள் நல்ல கனவோடு தான் இங்கே வந்தவள்.
ஓ.
ஆனால் அவன் மாப்பிள்ளை வந்து ஆள் கொஞ்சம் சைக்கோ, பயங்கரமாக திங்க் பண்ணி ஆள் வந்து இவ்வளோ பொண்ணு அவனு சொல்லி போட்டு ஆள் வெளியில் போட்டேன், வெளிநாட்டுக்கு போட்டேன்.
அவன் சைக்கோவா இன்னும் அது பிரச்சனை. புள்ளி எப்படி? புள்ளி ஓகேயோ?
ஆ தம்பி, தங்கமான புள்ள தம்பி, நீர் வந்து கொடுத்து வச்ச நீர்.
இங்கே அதுக்கு முதல்ல ஒன்று அதை கேளுங்களேன் இருக்கா?
No, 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 நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
சரி, வாங்க, வாங்க, வாங்க.
எல்லாம் நல்ல மாதிரி நடக்கும். பிரச்சனை இல்லை.
கணக்க சாமானை இங்கே நான் கொண்டு வர்றது.
ஓஹோ.
இங்கே கொண்டு வந்து வெள்ளையிட்ட கொடுக்குறது, அல்லது அராப்கார்ட்ட கொடுக்குறது, அடையாளட்ட. திருப்பி அடையாளட்ட சாமான் எடுக்கிறேன், சரியோ? எடுத்துக்கொண்டு அங்கே தட்டுவேன். அப்போ கிழமையில ஒரு ரெண்டு மூன்று தரம் இங்கே வந்து போகிற மாதிரி இருக்கும்.
தம்பி, எனக்கு வந்து என்னால் எல்லாம் செய்ய இயலும்.
ஓ.
ஆனால் எனக்கு என்னத்துக்கு கண்டு இப்போ நான் விட்டேன். ஏன்னா எனக்கு பிள்ளைகள் எல்லாம் கல்யாணம் செய்து அப்படி இப்படி போய் நான் இப்போ ஸ்ரீலங்காவில் தான் என் பிஸ்னஸ்.
பார்த்து வாங்க, வயது போன இடத்துல.
அதான். ஹலோ, அடே, ரீகா ரோட்ல அப்படியே நடந்து வாடாப்பா. ஓ, நேரா நேரா வா, நேரா நிற்கிறேன்பா.
ஆ, இவர் இங்க வா.
இவரையா?
என்ன என்ன?
இந்த 50 ரூபா பிரச்சனை நீ
அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது என்ன? நல்ல ஒரு பாட்டி. நான் அங்கே ஒரு புரோக்கரால தான் இது எடுத்தேன் நான். சரியா, பொம்பளை புரோக்கர் அது. அவள் போய் எல்லாம் சொல்ல மாட்டாள். அது நல்ல பாட்டி, குட்டி பிரச்சனையும் இல்லை. ஆளை அமர்த்தி விட்ட உடனே சரி.
தம்பி, நீ
நீங்க தானே அன்றைக்கு சாப்பாட்டு கொண்டு சாப்பிட்டு கொண்டு ஓடுனீங்க.
ஓம் தம்பி, ஓம் தம்பி, நான் தான்.
ஏன் அண்ணா?
அப்படி அப்படி இல்லை தம்பி, என்ன நான் நீங்க வடிவா தெரியுமா, நான் டெலிஃபோன் காய்ச்சல் ஓடினேன். அவ வந்த தம்பி இவன் விழுந்து போனான். என்ன?
எங்க அந்த
அந்த அதுல விழுந்த உடனே எனக்கு உடனே ஆக்கள் டெலிஃபோன் அடிச்சாங்க, விழுந்து போயிட்டான். அதுக்கப்புறம் தம்பி நான் ஓடினேன்.
விழுந்த அப்புறம் வந்து ஆள் காசு சொன்னாரு. நான் உங்களை போய் நான் தப்பா நினைச்சது.
ஆனா தம்பி இவன் எழும்ப தம்பி, இவன் எழும்பேக்க தம்பி சொல்லி கொண்டு வந்து 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா 50 ரூபான்னு சொல்லி கொண்டு
மன்னிச்சு கொள்ளுங்க உங்களை போய் தப்பா நினைச்சிட்டேன். உங்களை போய் தப்பா நினைச்சிட்டேன். மன்னிச்சு கொள்ளுங்க அண்ணா, மன்னிச்சு கொள்ளுங்க.
தம்பி, எல்லாம் விளங்குதல்லோ? வாங்கோ, அதில் போய் ஒரு ஜூஸ்க்கு ஏதாவது பக்கியா கிடக்கு, குடிச்சு கொண்டு.
ஏ, ஒரு அவசரப்படாத. என்ன அப்படியே ரெண்டு மெட்ரோ தள்ளி தாண்டா தம்பியங்காரன் வேலை செய்கிறார். இப்போ அடிச்சா உடனே இந்த கல்யாண பிரச்சனைன்னு உடனே அடிப்பான், அடிக்க வருவான். நீ வா.
சொல்லணும் அவர்ட்ட.
தம்பி, கொஞ்சம் போறேன். என்ன அவனுக்கு ஒரு டெலிஃபோன் அடிப்பான்.
அவருக்கு ஒன்று சொல்லு, ஒரு விஷயம் சொல்லு.
ஒன்று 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 ஒன்றும் சொல்லு. சும்மா நல்ல காரியத்தை கெடுக்க வேண்டாம் தம்பி, நீ ஒன்றும் சொல்லு.
ஓ.
எல்லாம் நடக்கும்.
டேய் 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 ஏய், நீ உடனே இந்த கல்யாண பிரச்சனை தான், உடனே நான் லாச்சப்பல் சந்தியில் இதில் நிற்கிறேன், வா வா, என்ன? வட்டி எடுத்து போகணும் வாங்க. கடந்து வா, கடந்து வா, கடந்து இந்த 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 சந்தியில் நிற்கிறோம். ஓகே ஓகே, வா வா, போ வா, சரி சரி, ஓகே.
ஒன்று சொல்லணும் அவருக்கு.
ஒன்றும் சொல்ல தேவையில்லை.
அவன் விஷயம் தானே, விஷயம் தானே. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன வணக்கம் அண்ணன் என்ற வணக்கம் மச்சான்டாப்பா.
சாரி.
பொம்பளை
நீங்களாம் அந்த கடைசியா ஓடி நான் அந்த நான் வந்த நேரம்.
நீங்க சொன்னீங்களா யாரும் உங்களை சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்டு மாத்திட்டு போனது 50 ரூபா மாத்தி
அது நான் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். இவர் நான் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். இவர் அதுக்கப்புறம் இவர் ரெண்டு பேர் சொன்ன
இவர் ரெண்டு பேரும் சாப்பிட்டு விட்டு போனாங்க.
இல்ல, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இவர் நெட்டோவை குடிச்சு
பரவாயில்ல, இவருக்கு
நீங்க லாச்சப்பல் சிறிய லாச்சப்பல் சேரன்னு சொன்னா நான் உங்களுக்கு உடனே சொல்லியிருப்பேன் டக்குன்னு.
எனக்கு தெரியுமே, பேர் தெரியுமே. இப்பதான்
இப்ப இல்ல, இப்ப வடிவா சந்தோஷமா போயிட்டோம் நாங்க.
நல்லா இதுன்றோம். ஆள் நல்ல கவனிப்பு இன்றைக்கு நல்லா இருக்கு.
அந்த மாதிரி.
சரி சொல்லுங்க.
இப்ப சொல்ல, நீ விஷயத்தை சொல்லு, நீ விஷயத்தை சொல்லு. இப்ப
ஆள் வந்து தங்கமான ஒரு பாட்டி, சரி, பெரிய பிசினஸ்காரன் வர்றான்.
அதை கொஞ்சம் பேர் சொல்லுவோம் அதை.
நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நான் சொல்றேன்.
அவசரம் அவசரம்
என்னண்டு கேட்டா, தங்கமான பாட்டி. ஆள் வந்து இந்த அக்கா இருக்கிறாளோ இப்போ வந்தா அந்த குழம்பிச்சிராப்பா கல்யாணம்.
ஓ. ஆ.
அவ கேட்குறார், கொடுத்து விடுவோம், பிரச்சனை முடிச்சு.
அந்த இது, பிரச்சனையா? சரி சரி. என்ன இது எல்லாம் விசாரிக்கிறீங்களா முடிவா?
இல்லை, ஒரு அளவாக விசாரிச்சிருக்கிறோம். இவன் தான் இதை கொண்டு வந்தவன். எனக்கு அதை பற்றி தெரியாது கூடுதலா.
அப்படிமா அவர் விசாரிக்கிறார்.
ஆனால் இவன் தான் கொண்டு வந்தவன். இவனை டக்குன்னு என்னென்னு கேட்டுட்டு இதுவா சரி.
என்ன? என்னென்ன?
என்ன அப்படியே விசாரிச்சுட்டீங்க, எல்லாம் சரிதானே?
அண்ணா, அது வந்து பொம்பளை புரோக்கருக்கால வந்தது ஒரு 500 தான்டாப்பா. அவர் ஒரு பிரச்சனை இல்லை.
புரோக்கருக்கு 500 கொடுக்க பிரச்சனை இல்லைன்னு.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
இல்லை, ஆள் வந்து ஆள் பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ரெண்டும் தான்.
ஆள் ஆள் இப்போ லண்டன்ல என்ன செய்கிறாரு? இங்கே இங்கே என்ன? ஆ.
அங்கேருந்து ஏற்றுறது, இங்கே இருந்து இறக்குறது, அதுதான் ரெண்டும் தான்டா. அவன் மேலே நல்ல காசு பாட்டி காசு என்ன ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை.
அது தமிழாக்களுக்கு சொல்லும்.
நாங்கள் காய்ச்சிட்டு வரோம்.
காய்ச்சிட்டு வரேன்.
தமிழ்நாக்களுக்குள்ள செய்கிறாரு, வெள்ளக்காரர்களுக்குள்ள அங்கே செய்கிறார், இங்கே பிஸ்னஸ் செய்கிறாரு.
ஆள் வந்து வெள்ளைக்கு தான் பிஸ்னஸ் கூட செய்யுது.
ஆ
இங்கே வந்து வெள்ளியல் அரப்காரரோட பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ சரி சரி.
சரியோ?
பிரச்சனை சொன்னீங்களா?
யாருக்கு?
பிரச்சனை சொன்னீங்களா?
ஆ, இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை.
விஷயத்தை சொல்லுவோம்.
நானெல்லாம் எல்லாம் சொல்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன மாதிரி அவர் பிரச்சனை சொன்னீங்களா வடிவா?
அதான் இப்போ நான் அதை தான் யோசிக்கிறேன். அவருக்கு கொஞ்சம் சடையாக போட்டு நான் சடையாக போட்டுட்டேன்.
இல்லை, அவரோட காய்ச்சப்பட வரட்டு வரட்டு, என்ன பிரச்சனை பாப்போம் என்ன.
அவன் வந்து என்னென்னு கேட்டால், ஆள் வந்து என்னென்னு கேட்டால் ஒரு தங்கமான மனசு, வாழ்வுழந்த பிள்ளையாக இருந்தாலும் செய்வன் தான் அவன் நிற்கிறான். அது இப்படி பிரச்சனையான பிள்ளைகளை பார்த்து செய்கிறதான் தனக்கு நல்ல மண்டு
சரி.
சரி,
அது கொஞ்சம் ஒரு
என்ன அண்ணாவா தபடி?
ஓ, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
தெரியும் தானே, இப்போ ஊர்லேருந்து இப்போ வந்தோடனே அவருக்கு மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை இல்லை.
ஆ ஆ
அவர் கொஞ்சம் கொஞ்சம் வேறு மாதிரி எதிர்பார்த்ததோட இருக்குது.
ஆ
அப்போ அவருக்கு பிடிக்கலன்னொடனே அவர் வந்து நாடு விட்டு நாடு போயிட்டார்.
எனக்கு என்னென்னா பிஸ்னஸ் எல்லாம் மாறி மாறி இங்கேயும் அங்கேயும் இருக்குது.
ஆ
அப்போ எனக்கு இஞ்சி ஒரு கல்யாணத்தை கட்டிட்டேன்டால் அது எனக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு தானே
ஆ இங்கே ஒரு கல்யாணத்துக்கு கட்டிட்டேன்
இங்கே ஒரு
என்னண்டு
சொல்லு நீ.
இங்கே ஒரு கல்யாணம்
என்ன
அதைத்தான் நான் முதல்ல இருந்த ஒரு விஷயம்.
அதானப்பா இங்கே கட்டுறேன்னு என்னடாப்பா. இப்போ அவர் என்னடா லண்டன்லாம் இருக்கிறார், இங்கேயும் இந்த பிஸ்னஸுக்கு வரானே.
இல்ல இல்ல, இங்கே ஒரு
ஆனால் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்
என்ன என்ன ஒன்று என்ன பிரச்சனை இப்போ?
சொல்லணும்,
ஏனென்றால்
ஓ
அவரை சொல்லணுமா விட என்ன சொன்ன
இந்த கல்யாணம் இப்போ எனக்கு என்னென்னா நான் லண்டனில் நிற்கிறனால விட பிரான்ஸில் நிற்கலாம் கூடவா இருக்குது.
ஓ ஓ அது சரிதானே, அது சரி.
இப்போ லண்டனில் மாதத்தில் லண்டனில் 10 நாள் நின்றா 20 நாள் இங்கே நிற்கிறேன். அப்போ இங்கே ஒரு கல்யாணத்தை கட்டிட்டு எனக்கு அசதியும் வசதியுமா இருக்குன்னு தானே.
பொறும் பாரு தம்பி, பொறும்
விளங்க இல்லை. இந்த
அதான் உங்களுக்கு சொல்லணும் நான்.
பொறுங்க பொறுங்க தம்பி.
இந்த கல்யாண விஷயம் எந்த மனசுக்கு தெரியக்கூடாது லண்டனுக்கு.
விளங்க இல்லை.
இது என்னடா இது?
எது நான் சொன்ன விடுறாரு இல்லையே, அதுதான் சொல்றேன் நான்.
இவர் சொல்ல
ஒரு தம்பி தம்பி இப்போ ஒன்று சொல்ல வேணும், ஒன்று சொல்ல வேணும், ஒன்று சொல்ல வேணும், ஒன்று சொன்னது இதே
ஓ, இதுதான் என்ன நான் கதைச்சோன்னு என்ன என்ன கதைக்க விடுறீங்க இல்லையே
இவருக்கு அங்க ஒரு கல்யாணம் இருக்கு, அங்க புள்ள குட்டி எல்லாம் இருக்கு போல இருக்காங்க.
அப்ப அவர் சொல்ல வந்திருக்கா, நீங்க தான் விட இல்லப்பா.
அந்த
நீங்க விடாம என்னையும் கூப்பிட்டு இப்ப நான்
இப்போ
தம்பி.
அடே இப்போ அப்ப என்ன இப்ப
அங்க இப்ப பெரிய அம்மாக்களுக்கு பாட்டி பாட்டி
தம்பி, இப்ப நான் ஆரம்பத்துல இருந்து என்ன கதைக்க வர்றாரு இல்லை, நான் லண்டன்ல 10 நாள்ல இங்க 20 நாள் நிற்கிறேன். இப்ப அங்க இருக்கிற நாளை விட இங்க இருக்கிற நாள் தான் நான் கூடவா இருக்குது.
அப்ப அது
அப்ப யாரும் பொம்பளை பொருட்களை வச்சிடறாம நான் அங்க அங்கே கொடுக்கறதுக்காக அவர் பாடுவார்.
நோ நோ இல்ல அடே தம்பி டேய், என்னன்னு கேட்டா அங்க 10 நாள் தான்டா இவர் நிக்கிறாரு,
நீங்க
ஓ
இங்க 20 நாள்னா இங்க தான்டா கூட கனிங்க.
அதுதான்
அடே
ஓ 20 நாள்
அதுக்கு நாங்களே ரெண்டாம் செய்து கொடுக்குறோம்.
கூட என்ன?
இப்ப நாங்கள் இப்ப
ஏடா அங்க அவருக்கு கல்யாணம் கட்டி புள்ள
அடே
இது எனக்கு விளங்கி.
கொஞ்சம் இருக்குடா.
எங்க
இது என்ன பெரிய விஷயமா நீங்க பாக்குறீங்க? எங்க முதலாளிமார் எத்தனை முதலாளிமார் ஊர்ல எத்தனை கல்யாணம் வச்சுக்கிறாங்க. இந்த மனுஷ பிள்ளைகள் இருக்கு, அங்க யாரோ ஒரு கல்யாணம் கட்டினாலோ விடுபட்டதோ அல்லது வீட்டில் உள்ளதோ தாங்களே வீட்டை வாங்கி அந்த வீட்டில் இருந்து வச்சுக்கிறாங்க.
இங்க இங்க இப்படி இப்படி அதான் அப்படி அப்படி கேட்காங்க.
அப்படி என்ன
அது வந்து ஒரு சிலர் அப்படி நடக்கிறதால எல்லாரும் அப்படி சொல்லாங்க. தெரியும் நீங்க
அதுதான் என்னண்டா, ஒரு சில
அது சரி, அது போலதான். ஓ
கேளுங்க கேள்வியை.
பேர் சரி, ஒரு சில பேர் சரியான. இப்போ நான் லண்டன்ல நிற்கிறேன் இல்லை, இங்கே தான் கூட நிற்கிறேன்.
அதுக்குட
லண்டன்ல இருக்கிற மனுஷன் இங்கே கொண்டு வந்தா எனக்கு செலவு கூட.
இது பிள்ளையா இருக்குது, இது பிள்ளையா இருக்குது, இது கதையான பிள்ளை.
இது கதை போல. நீங்க மற்றவங்க செய்யறதுக்காக நீங்களும் செய்யக்கூடாது. அப்படி
அப்படி மற்ற என்ன சொல்ற நல்ல மன்றாயினே?
நோ அடே இப்ப அவர் சொல்றது நல்ல என்னன்னு கேட்டால் இப்ப இது அவர் வந்து இப்ப ஒரு கல்யாணம் செய்யாத ஒரு பிள்ளைய தானே கல்யாணம் செய்தாரு சொல்லி கேட்க இல்லை.
இவர் வந்து 500 ரூபா காசுக்காக காய்ச்சி நிற்கிறார். சரியா?
கல்யாணம் செய்து விட்ட ஒரு பிள்ளை சரி அவாக்கும் ஒரு
அதுதான் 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 கேட்கிறேன். இப்போ நானும் ஆண் தானே ஐயா, எனக்கு மாசா பாசம் இருக்குன்னு தானே.
அதுக்கு வந்து ஒரு மனுஷோட அங்க இருங்க லண்டன்ல.
இங்கே தொழில் இல்லை, இங்கே இருக்குது மனுஷன் கொண்டு இங்கே வரையில ஐயா.
அதுக்கு அப்ப அவன் கூட்டிட்டு வாங்கல.
அது சும்மாவே தலையடி, அங்கே தலையடியை விட்டுட்டு தான் இங்கே வந்து நிற்கிறேன்.
இல்ல இந்த யோசனை உங்களுக்கு எப்படி ஏன் வந்தது?
இல்லை நான் கன பேர் எனக்கு தெரிஞ்ச கன முதலாளிமார் எல்லாரும் இங்கே ஒரு சில பேர் மாதிரி ஊரில் பார்த்தீங்கன்றால் ஊரில் ஒரு தாங்களே காணியை வாங்கி வீட்டை கட்டி ஆறோ ஒரு பொம்பளை தான் எழுதி வச்சுக்கிறாங்க, ஒரு ஆம்பளை எழுதி வச்சுக்கல.
ஏன் வந்தது
அப்போ எனக்கெல்லாம் ஊருக்கு போயிடாது, அங்கே போகிற கஷ்டம். அப்போ எந்த பிஸ்னஸ் பரிசுக்கு தான்.
ஓஹோ, பாத்தீங்களா?
தம்பி தம்பி நீங்கள்டா சின்ன பிள்ளைகள்டா, நான் சொல்றத கேளுங்க.
பாத்தியா விளையாட்டு? ஓ ஓ
சொல்லுங்க.
எங்கண்டி ஆக்கள் அப்பா இப்ப இல்லையே இந்த டெலிஃபோனுகள் அதுகள் வராத காலத்துல இது காலங்காலமா இப்படி நடக்குது.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு தெரியாத காலத்திலேயே எங்கட ஊர்ல இருந்து அங்க போய் கடைகள் வச்சிருந்து அப்படி இப்படி இருந்தாக்கள் எல்லாம் அங்க ஒரு பொம்பளை வச்சிருப்பினா அப்புறம் இங்க வந்து அவன் மனுஷன்லாம் இருக்கு. அதெல்லாம் நோமல்லடாப்பா.
இந்த ஊத்த கதையை காய்ச்ச நிற்கிறாங்க.
ஊட்ட நதி வடியில வேதிச்சுட்டு
முதல்ல வந்து எங்களை சமுதாயத்தை வெளியில கொண்டு வர பாக்குற விட்டுட்டு சும்மா நீங்க நாட்டுக்கு நாடு ஒரு வீடை வச்சு கொண்டு திரிஞ்சு போட்டு என்ன இனப்பெருக்கம் செஞ்சுட்டா இப்படி இருக்கிறது.
இது நியாயம் இல்லை, இது நியாயம் இல்லை.
இல்லை, நீங்கள் எங்கட ஆசா பாசத்தை புரிஞ்சு கொள்ள மாட்டீங்க. நாங்கள் பிஸ்னஸ் வச்சுக்கிறாங்க.
உங்கள் பார் விளையாட்டு.
ஓ லண்டன்ல இருக்கிறோமே,
அப்ப காசு இருக்கு பிசினஸ் செய்யறதுக்காக வந்து நீங்க ஒரு ஒரு டைம் ஒன்று வச்சு கொண்டு இருக்க முடியும். இப்படி என்ன பழக்க வழக்கம் இது?
நானும் ஆண்டானே ஐயா, நானும் ஆண்டானே. என்ன எனக்கு
நீ வாங்க, நீங்க தவறா நினைச்சு கொண்டு ஓ
நீங்க தம்பி இது எங்களுக்கு தவறான நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. எங்கிட்ட கேட்ட மாதிரி நீங்க வேறு யார்கிட்டையும் கேட்டுறாதீங்க.
கேட்டு அடி கொண்டாங்க.
கேட்டுட்டா இங்க பெரிய பிரச்சனையா தான் முடியும்.
சும்மா ஊர்ல யாரும்
இவர்கிட்ட கேட்ட மாதிரி வேறு யார்ட்டையும் கேட்டுறாங்களே.
இல்லை,
ஊர்ல பாவங்கள் கொஞ்சம் பேர் இருக்குதால அதுக்கு காசு வசதி இல்லை, வேலை வசதி இல்லாட்டிக்கு இந்த போறோம் 10,000 1 லட்சம் எறிஞ்சு போட்டு சும்மா அதோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறானோ இல்லையோ அதில் பழுதாக்கிட்டு வராங்க.
அதான் அதை வந்து பெருமையாக எங்களை ஊரில் சொல்ற இங்கே சொல்கிறபடி தான் எனக்கு வந்து ஆசை வருது.
அவங்களோட சும்மா போய் நீங்கள் அது வந்து ஒரு சில பேர் தான். நான் இப்போ திருப்பி சொல்றேன், ஒரு சில பேர் தான். நீங்க சொல்ற மாதிரி உங்க எல்லா பேரும் எல்லாம் அப்படி இல்லை. சரியோ, எல்லாரும் உதவி செய்ய தான் மனம்ன்றாங்கிறானே தவிர இப்படி சும்மா போற இடத்த வேற இடத்த சும்மா பாய விரிச்சிட்டு போறதுக்கு அவங்க இல்லை. நீங்கள் தேவையில்லாத காய்ச்சி
அங்கே
தம்பி தம்பி உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒஃபிஷியலாக கேட்டு செய்ய விரும்புகாண்டாப்பா நாங்கள் எதிர்ப்பாக கொடுக்குறோம்.
பண்ணிக்கிறீங்க.
இதே அவர் ரகசியமாக ஒரு செட்டப் பண்ணி போட்டு செய்தாருன்னா எங்களுக்கு தெரியுமோ? தெரியாது.
அதானே
இங்கே நான் போட்டு வரேன். அண்ணா, நீங்கள் வேறு எங்காவது பாருங்க. உங்க இந்த அலுவலை தயவு செய்து எங்க குடும்பத்துக்கு வந்துடாய், தெரியும்.
இங்க, ஆறு அண்ணா இங்கே அப்படியே யோசிச்சு.
ஏய், நில்ற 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 அம்பி பாரு நில்ற. அடே, நீ பார்த்த வேலை என்ன சொன்னா இப்ப நல்ல வேலையா பார்த்துருக்காய். இப்ப நான் இப்ப வீட்டை போகலாமோ போகலாதோ தெரியாது. நான் வெளியில தான் கிடக்கிறேனோ தெரியாது. என்னன்னாலும் கதைச்சு போட்டு வா தம்பி பாருங்க.
ஓகே ஆ.
தம்பி.
என்ன செய்யலாம்?
இல்லை, என்ன பிரச்சனை என்று கேட்டால், இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த புது டெக்னாலஜி இருக்குதானே, அது வந்து ஏற்றுக்கொள்கிற கண்டிஷனில் இல்லை. இவங்க எல்லாரும் பழைய ரேடியோவுக்கே நிற்கிறாங்க. அப்போ இந்த காலத்தில் நாங்கள் வந்து வலு கவனமாக தான் நிற்கணும். இந்த சமுதாய சீரழிவு அது இதுன்னு சொல்லி போட்டு அடிப்பாங்க எங்களுக்கு.
உங்களுக்கு.
அப்போ என்னை பொறுத்தவரையில் நீர் உம்முடைய பார்வையில் அது சரியாக இருந்தாலும் சமுதாயத்தின் பார்வையில் பிள்ளையாகத்தான் தென்படுகிறது. ஆனால் அவங்க சொல்கிறதுலையும் நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்னடாலும் யோசிச்சு நல்ல ஒரு முடிவெடும். என்ன தம்பி, அப்போ நான் போட்டு வரட்டு.
ஓகே. ஓ சரிவரா உலகில் எல்லா தொழிலையும் லண்டனில் வச்சு மனுஷியோட ஒரே வீட்டில் இருக்கிற குடும்பமாக நிற்கிறான். சரியாக இருக்கும் போடகு அடிச்சு கிடிச்சவங்க காலை முறிக்க முதல் போய் சேர்ந்துடணும்.